அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அருமையான தகவலை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். மாதம் ஒரு முறை இந்த அற்புதமான ஆன்மீக சூட்சமத்தை நீங்கள் செய்தால் ஏழு தலைமுறைக்கும் தரித்திரம் என்பதே இருக்காது. ரொம்ப அற்புதமான ஒரு சூட்சமம். மாதம் ஒரு முறை எப்போனாலும் செய்யுங்க, என்னைக்குனாலும் செய்யுங்க, எப்போ உங்களுக்கு ஓய்வு கிடைக்குதோ அப்போ நான் சொல்கிறத செய்யணும். குறிப்பாக ஆண்கள் இதை செய்யணும். ஆண்கள் செஞ்சால் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் பலன் கிடைக்கும். ஆண்கள் செய்ய முடியாத சூழலில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பெண்கள் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆண்களை செய்ய சொல்லுங்கள். அது எந்த ஆணாக வேணால் இருக்கலாம். உங்கள் சகோதரனாக இருக்கலாம், அல்லது உங்கள் கணவராக இருக்கலாம், அல்லது உங்கள் மாமனாராக இருக்கலாம், அல்லது உங்கள் பையனாக இருக்கலாம், அல்லது உங்கள் கணவருடைய தம்பியாக இருக்கலாம். இப்படி யாராக வேணா இருக்கலாம். ஒரு ஆண் இதை செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தவிர்க்க முடியாத சூழலில் ஆணால் செய்ய முடியல அப்படின்னா பெண் செய்யலாம். என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை நம்ம வீட்டில் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நாம் கோடீஸ்வரராகவும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த பூஜையை எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும்னு ஒவ்வொரு மாதமும் வழிகாட்டுறதுக்காக ஒரு தனி குழு மற்றும் அந்த குழுவில் தினமும் பல ஆன்மீக தகவல் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதே மாதிரி இன்னொரு குழு பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய பரிகாரங்கள் சொல்லித்தரப்போகிறேன். இந்த ரெண்டு குழுவோட முழு விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு குழுவோட முழு விவரத்தை தரேன். இந்த குழுவில் நீங்கள் சேரும் பட்சத்தில் மிக அற்புதமான ஒரு பிரசாதம் ஒன்று உங்களுக்கு வழங்கப்படும். விலை மதிப்பில்லாத தெய்வ வசிய பிரசாதம். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஆலயத்தில், அது எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்தில் காலை நேரம் நடக்கும் அபிஷேகம், அந்த அபிஷேகத்தை தரிசிக்கணும். மீண்டும் சொல்றேன், இதை என்னைக்குனாலும் செய்யலாம், சரியா? அந்த அபிஷேகத்தை தரிசனம் பண்ணி அந்த அபிஷேக தீர்த்தம் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும், அல்லது நீங்கள் பிடிச்சிட்டு வரணும். காலை நேர அபிஷேக தரிசனம் மற்றும் அபிஷேக தீர்த்தம், இதுதான் ரொம்ப முக்கியம். அது அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வ ஆலயமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் குலதெய்வ ஆலயமாக இருந்தாலும் சரி, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, காலை நேர அபிஷேக தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அல்லது பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீட்டில் தெளித்து விட்டால் மாதம் ஒரு முறை இதை தொடர்ந்து செய்து வாருங்கள். தரித்திரம் என்பதே உங்கள் குடும்பத்துக்கு இருக்காது. ஏன்? உங்கள் ஏழு தலைமுறைக்கும் தரித்திரங்கிறதே வராது. இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும் விளக்கேற்றும் எண்ணெய், அதை போல வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய தெய்வீக தூள், வீடு துடைக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய தெய்வீக தூள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக நீங்களும் எங்களது அன்னதான திட்டத்திற்கு உதவலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.